அப்பொழுது போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தோள்பட்டையில் சன்னம் பட்டது. போலீஸ் கான்ஸ்டபிள் மூன்று நாலு தடவை சுட்டதை நான் அவதானித்தேன். அந்த சன்னம் அவருக்கு பட்டதா என தெரியவில்லை. ஆனால் அவர் நொண்டி நொண்டி ஓடுவதை நான் அவதானித்தேன். இருப்பினும் காயத்துடன் கிடந்த மெய்ப்பாதுகாவலர் குளறிக்கொண்டு கிடந்ததை அவதானித்து உடனடியாக காரை பின்னோக்கி எடுத்து போலீஸ் சாஜனை என்னுடைய வாகனத்தில் ஏற்றி உடனடியாக நான் யாழ்ப்பாண போதனா சாலைக்கு கொண்டு வந்தேன். வரும்பொழுது உடனடியாக பிரதி போலீஸ் மாதிபருக்கும் தலைமை அலுவலக போலீஸ் பொறுப்பதிகாரிக்கும் அறிவித்து குறிக்கப்பட்ட சிசிடிவி கேமரா அந்த பிரதேசத்து அனைத்து நடவடிக்கைகளையும் பரிசோதித்து பாதுகாப்பு பலப்படுத்தி கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினேன். குறிக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோகமானது வழமையாக நான் டெம்பிள் ரோட்டால் தான் போய் வருவது வழக்கம். அந்த டெம்பிள் ரோட்டில் போய் வந்ததை அவதானித்ததன் அடிப்படையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது. ஏனெனில் அண்மை காலமாக நடைபெறுகின்ற பாரதூரமான வழக்குகள் அனைத்தையும் கையாளுகின்ற நீதிபதியாக இருப்பதால் அத்தகைய ஒரு சூழ்நிலை இருக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் அவர் அந்த துப்பாக்கியை லோட் பண்ணின விதம் மிகவும் ஒரு அனுபவம் உள்ள ஒரு நபர் லோட் பண்ணிய அனுபவத்தை நான் பார்த்தேன். அந்த துப்பாக்கி லோட் பண்ணி லோட் பண்ணிய உடன் அவர்கள் சாஜன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து மற்ற பக்கம் திருப்பி நான் ஓடிய பொழுது என்னுடைய திசை பக்கம் திரு திருப்பி துப்பாக்கி பிரயோகம் செய்ய முயற்சித்த போதுதான் போலீஸ் கான்ஸ்டபிள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து என்னை காருக்குள் போகும்படி சொல்லிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார். அதில் இருவருக்கும் அந்த நாச்சந்தி, நல்லூர் பின்வீதி நாச்சந்தியில் ஒரு அஞ்சு நிமிடம் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றது. இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரணைகள் நடைபெறுவதாக பிரதி போலீஸ் மாதிபர் அறிவித்துள்ளார். இந்த விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு நீதித்துறைக்கு விடப்பட்ட சவாலாகவே நான் கருதுகின்றேன். அண்மை காலமாக நடைபெறுகின்ற வழக்குகள் யாவும் உயிர் அச்சுறுத்தல் உள்ள வழக்குகளாக இருப்பதும் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது. ஏனெனில் என்னுடைய போலீஸ் சாஜனை ஒருவருக்கும் தெரியாது, என்னுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கும் தெரியாது. அவர்களை இலக்கு வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சும் நீதி அமைச்சும் நீதிச்சபை ஆணைக்குழுவும் எனது பிரதம நீதியரசரும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இச்சந்தர்ப்பத்தில் நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். This incident occurred at five ten P M.